நண்பர்களே, இன்னைக்கு நான் நெருப்பினுடைய வரலாற்றை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் படைத்த போது அவங்களுக்கு சமையல் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இல்லாத காரணத்தினால நெருப்பு அவங்களுடைய வாழ்க்கையில் இடம்பெறவில்லை. அவங்க நெருப்பை கண்ட ஒரே நேரம் எப்போன்னா, அவங்க பலி கொடுப்பாங்க இல்லையா, அப்போது அக்னி வானத்திலிருந்து இறங்கி வந்து அவங்களுடைய பலிகளை அப்படி எரித்து விடும். அது கடவுள் அவர்களுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம். இருந்த போதிலும் ஆதாமின் மகன்களான காயினும் ஆபேலும் தங்களுடைய பலிகளை கொடுத்த போது காயினின் பலிபீடத்தில் அக்னி இறங்கவில்லை. ஆனால் ஆபேலின் பலியை பரலோக அக்னி பட்சித்து போட்டது. அதனால தான் காயின் கோபமடைந்து தன்னுடைய சகோதரனான ஆபேலை கொன்று போட்டார். நாம பரத மகாராஜன்னு சொல்றோமே, அந்த நோவாவின் மகன் ஷேம் உடைய ஆரம்ப கால மதத்தை சார்ந்த சாமவேதத்தில் நாம் படிக்கும் அக்னி இதுதான். ஷேமைத்தான் நாம் தமிழ்ல சாமன் அப்படின்னு சொல்றோம். ஆக சாமவேதம் அப்படிங்கிறது ஷேமினுடைய பெயரிலிருந்து வந்ததுதான். அவருடைய இந்த மதம்தான் பிற்கால யூத மதத்திற்கும் கிறிஸ்தவத்திற்கும் முன்னோடியாக இருந்தது. இருந்த போதிலும் வெகு விரைவில் வீழ்ந்து போன தேவதூதர்கள் மூலம் மனிதர்கள் நெருப்பை எப்படி உபயோகிப்பது என்று அறிந்து கொண்டனர். காயினின் இனத்தவர் இரும்பை உருக்கி வேலை செய்வது மற்றும் டிஸ்டிலேஷன், மதுபானம் காய்ச்சுதல், இந்த விஷயங்களை நல்லா அறிஞ்சிருந்தாங்க. இது நோவாவுடைய வெள்ளத்திற்கு முன்னால. கிரேக்க புராணங்களில் ப்ரோமித்தியஸ் அப்படின்னு ஒருத்தர் மனிதர்களுக்காக நெருப்பை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்றாங்க. ப்ரோமித்தியஸ் ஒரு உண்மையான நபராக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவர் கொண்டு வந்த நெருப்பு முழு உலகத்திற்கும் பயன் தருவதாக இல்லை. பின்னாட்களில் மக்கள் காட்டுத்தீ, எரிமலைகள் போன்ற இயற்கையான நெருப்பை கொண்டு வந்து அதனை அணையாத வண்ணம் பாதுகாத்து அதனை உபயோகிக்க வழிமுறைகளை கண்டுபிடித்தனர். காலப்போக்கில் அவர்களும் தங்கள் விருப்பப்படி தாங்கள் வேண்டிய நேரத்தில் நெருப்பை உருவாக்கக்கூடிய பல சாதனங்களை கண்டுபிடித்தனர். இருப்பினும் நோவாவின் மகனான காம் என்ற காமதேவன், அதான் நம்ம மன்மதன், கிமு 3000 ஆண்டு வாக்கில் நெருப்பை வழிபடும் பாரசீக மதத்தை நிறுவிய பொழுது நெருப்பை கொண்ட அந்த ஆலயங்கள் சமூகங்களின் மையங்களாக மாறின. அதைச் சுற்றிலும் மக்கள் குடியேற ஆரம்பித்தனர். அங்கு மக்கள் தாங்களாகவே கஷ்டப்பட்டு நெருப்பை உருவாக்காமல் சிறிது நெருப்பை வீட்டுக்கு எடுத்து செல்லும் வண்ணமாக அந்த நெருப்பு கோவில்கள் அமைந்தன.
நிச்சயமாக இந்த வாய்ப்பு அவருடைய மதத்திற்கு அதிகமான மக்களை சேர்த்திருக்கக்கூடும். இப்போ ஈஸ்டர்னு சொல்கிறோம்ல, இயேசுடைய உயிர்த்தெழுந்த கொண்டாட்டங்களின் போது சில தேவாலயங்களிலிருந்து மக்கள் வீட்டிற்கு எடுத்து செல்லும் புனித நெருப்பையும் இது எனக்கு நினைவூட்டுகிறது. இருந்த போதிலும் வானத்திலிருந்து வரும் அக்னியும் நின்று போகவில்லை. கிமு 800ஆம் ஆண்டு வரையிலும் கூட எலியா தீர்க்கதரிசியின் பலிபீடத்தை வானத்திலிருந்து இறங்கிய அக்னி சுட்டெரித்தது என்று பைபிளில் படிக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய தேவன் எரிக்கிற அக்னி என்று பைபிளில் எழுதப்பட்டுள்ளது. நரகத்தை தீப்பற்றி எரியும் ஒரு ஏரி என்றும் விவரிக்கிறது. இப்போ கடவுளிடமிருந்து வரும் நெருப்புக்கும் நம் உலகில் இருக்கும் நெருப்புக்கும் என்ன வித்தியாசம்? வெளிப்படையாக எதுவும் இல்லைதான். அதனால்தான் ஆரம்ப காலத்தில் பரத மகாராஜா என்ற சாமனின் வேதத்தில் அக்னி என்ற நெருப்பு இந்த உலகத்திலிருந்து கடவுளிடம் மக்களின் பலிகளை எடுத்துச் செல்லும் ஒரு தெய்வமாக கருதப்பட்டது. இந்த நெருப்பு உலகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் இடையில் ஒரு தொடர்பை ஏற்படுத்தியதாக அவர்கள் நம்பினார்கள். ஆனால் கடவுளுக்கு நன்றி, இன்னைக்கு நாம் எந்த ஒரு பலியும் செய்ய வேண்டிய தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இயேசு மனித குலத்தின் அனைத்து பாவங்களுக்காகவும் தன்னையே சிலுவையில் பலியாக தியாகம் செய்து விட்டார். அதனால அவர் தான் இன்னைக்கு மனிதர்களுக்கும் கடவுளுக்கும் இடையிலான ஒரே இணைப்பு. அது மட்டும் இல்லை, நம்முடைய பாவத்துக்காக அவர் எப்படி மரிக்க முடியும், அந்த மாதிரி அந்த டெக்னிக்காலிட்டியில் இது எப்படி ஆகும் அப்படிங்கிற விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அதாவது இயேசுவை உங்கள் ஆத்மாவின் சொந்த இரட்சகராக ஆக்குவது. இதுக்கு உங்களுக்கு ஒரு பைசா கூட செலவு கிடையாது. நாம் எல்லாரும் பாவிகள், மேலும் நாம் தண்டனைக்கு தகுதியானவர்கள் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் இயேசு நம்முடைய பாவங்களுக்கான தண்டனையை முற்றிலுமாக செலுத்திவிட்டார். அதனால நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் முடியும் அந்த நாளில் நாமும் அவருடன் பரலோகத்தில் இருக்க முடியும். நம் பாவங்கள் எவ்வளவு அகோரமாகவும் பயங்கரமாகவும் இருந்தாலும் சரி, நம்மை மன்னிக்கும் சக்தி இயேசுவுக்கு உண்டு. உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, நான் உன்னை குறை கூற மாட்டேன், இனிமேலும் பாவம் செய்யாதே என்று இயேசு கூறுகிறார். இது ஒரு அருமையான வாய்ப்பு அல்லவா நண்பர்களே? சரிங்க, இதுதான் நான் நெருப்பை பற்றி கூற வந்த விஷயங்கள். என்னுடைய இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.